என் குலதெய்வமான குழந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் ஜோதிடத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, ஜோதிடம் ஒன்றுமே தெரியலன்னா அங்கே பிரச்சனையே கிடையாது. இந்த ஜாதகம் பார்க்க போய் கொஞ்சம் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அங்கே தான் பிரச்சனையே. அது யாராக இருந்தாலும். அவர் ஜோதிடர் வந்து ஆட்சியாக இருக்குது, இல்லாட்டி உச்சமாக இருக்குது, இந்த நீச்சம் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, இத்தனை பாவகம் அது இதெல்லாம் அதை உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல அவங்க, இல்லை கொஞ்சம் ஜோதிடம் பழகிக்கிட்டு இருக்கவங்க, இல்லை தெரிஞ்சவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்களாம் என்ன டவுட்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே ஐயோ இத்தனை கிரகம் உனக்கு நீச்சமாகி போச்சு அம்பிட்டுத்தான் அப்படின்னு அவங்களாம் நினச்சிக்குவாங்க. நீச்சமாகி போயிடுச்சுன்னா செயலிழந்து போச்சு, அந்த கிரகம் வந்து செயல் இழந்து போய்விட்டது, ஆகனால அதோடைய காரத்துவங்கள் அதோடைய வேலையெல்லாம் ஒன்றுமே செய்யாது அப்படின்னு ரொம்ப பயத்தை கொடுத்துருவாங்க. அப்படின்னே சுக்கிரன் நீச்சமாகி போச்சு, ஐயோ அவ்வளோதான்டா, கல்யாணம் ஆகாது, இவனுக்கு மனைவியே கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பொருளை கலை போட்டுறது அப்படி ஒரு நினச்சிக்குவாங்க. அப்படி எடுத்துக்கலாம். குருவா பணம் காசுலாம் கிடைக்காது, குழந்தை பிறக்காது அப்படின்னு எடுத்துக்குவாங்க. புதன் படிப்பு, அப்படி சூரியன் அப்பா, சந்திரன் தாயார், இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த காரத்துவங்கள் இருக்குல்ல. இந்த மாதிரி எடுத்து நாமளாக நினச்சிக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கோம். இல்லை சரி நம்ம ஜ பா ஏதாவது ஒரு ஜாதகத்தை வாங்கி நம்ம பார்க்கலாம்னு அப்படி பார்க்கும்போது என்ன ஆயிரும்னா, பலன் சொல்கிறோம்னு என் சந்திரன் நீச்சான், உனக்கு அம்மா இல்லை அப்படின்னம்னா, எங்கள் அம்மா நல்லா இருக்காங்கப்பா குத்துக்கல்லாட்ட, ஐயா நீ வேறு அம்மா அப்படி இப்படிங்கிற அப்படின்ட்டுருவாங்க. ஏதாவது ஒன்று இப்போ சூரியனை போடுறோம், இல்லாட்டி செவ்வாய் நீச்சமாக இருக்கும், உனக்கு சொத்தே இருக்காது, நீ ரொம்ப கஷ்டப்படுவ, வீடு வாசலில் இருக்காது. ஏன்னாக்கும் ஐயா ஒரு வீட்டில் நான் குடியிருந்துக்கிட்டு இருக்கிறேன், நான் நாலு வீடு வாடகைக்கு விட்டுருக்கிறேன், இப்படி போயிடும். வீடே கட்டி விட்டுருக்கேன், எனக்கு பொழப்பே அதான், வாடகை விட்டுக்கிட்டு வாடகைக்கு விட்டுருக்கேன், எனக்கு சொத்து சுகம் நிறையா இருக்குது இப்படின்னு வந்துடுவாங்க. அப்போ இதில் எப்படி எடுத்துக்கிறது? பொதுவாக இப்போ நம்ம என்ன தலைப்பு போட்டிருக்கோம்னா, மூணு கிரகம் நீச்சமானால் அதன் பலன் அப்படின்னு போட்டிருக்கோம். மூணு கிரகத்தை விடுங்க, எல்லா கிரகமே நீச்சமாகட்டும். என்ன இப்போ தான் கொண்டு போகிறீங்களா? எல்லா கிரகமும் நீச்சமானா எப்படின்னாக்கா, பொதுவாக ஒரு கிரகம் நீச்சமாகும் பொழுது அது நீச்சம்தானா அப்படின்னு பார்க்கணும். நீச்சம் பெற்றிருக்கா, இல்லை நீச்ச பங்கம் பெற்றிருக்கா, இல்லை பரிவர்த்தனை யோகம் இருக்கா, சந்திர கேந்திரத்தில் இருக்கா, இல்லை அந்த நீச்சனுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சமாக இருக்கிறானா, நீச்ச பங்கத்துக்குள்ளே நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இவ்வளோ விஷயங்கள் அதில் பார்க்கணும்.
பத்தாம் பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்தனே இப்படி விரித்து பார்த்தனே அம்புட்டு கிரகம் ஐயோ நீச்சமாக இருக்கடா, இந்த ஜாதகமே அவ்வளோதான், இவனே ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். இந்த ஜாதகர் என்னாத்த அப்படின்னு அங்கே பார்த்தா அவர் தான் நல்லா இருப்பார். மற்ற நல்லா உச்சமாக இருக்கிற ஜாதகத்தை விட ஒரு நீச்சம் பெற்ற ஜாதகர் தான் நல்லா இருப்பார். சரி, ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகமும் போட்டு அப்படியே அதோடைய பலனை பார்த்தா தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? நம்ம எடுத்துக்காட்டுக்கு அந்த ஜாதகர் பிறந்த தேதி அப்படிங்கும்போது வந்து இருபத்தி அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இரவு பதினொன்று அஞ்சு பதினோரு மணி அஞ்சு நிமிஷம் கோயம்புத்தூரில் பிறந்திருக்கார். சரிங்களா? இப்போ நம்ம எடுத்துக்காட்டு கொடுக்கக்கூடிய அந்த ஜாதகர் மீண்டும் அவர் பிறந்த தேதியை சொல்கிறேன். இருபத்தி அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பதினொன்று அஞ்சு இரவு பிஎம் கோயம்புத்தூரில் பிறந்திருக்கார். இவர் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கார், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். இந்த ஸ்க்ரீனில் ராசி கட்டத்தை போட்டு அதோடைய பலன் எடுப்போம். அப்படிங்கும்போது ஸ்க்ரீனில் வந்திருக்கு பாருங்கள் ராசி. லக்னமாக வர்றது வந்து மிதுன லக்னம். ராசின்னு எடுத்துக்கிட்டாக்கா மீன ராசி. இப்போ லக்னத்துக்கு நாலாம் இடத்துல வந்து சுக்கிரனும் செவ்வாயும். அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சம். இப்போ நீச்சனை பற்றி என்ன பேசுகிறோம்? அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சம். சரி, சொல்லிவிட்டு அப்படியே வந்துடுவோம். நீச்சனை பற்றி. ஐந்தாம் இடத்துல வந்து சூரியன் புதன் கேது. ஆறில் வந்து சனி. எட்டாம் இடத்தில் குரு. பத்தில் சந்திரன், பதினொன்றில் ராகு. இப்போ நம்ம இந்த நீச்சத்தை பற்றி பேசும்போது இந்த ராசி கட்டத்தில் பாருங்கள், மூணு கிரகம் நீச்சமாக இருக்குது. சுக்கிரன், புதன், குரு. குரு இந்த மூன்று கிரகமும் நீச்சம்தான். சுக்கிரன் வந்து கன்னியில் இருக்கும்போது நீச்சமாகிறார். அதே மாதிரி வந்து இந்த இடத்துல சூரியன் நீச்சம், புதன் கிடையாது, சூரியன். புதன் வந்து பரிவர்த்தனத்தில் இருக்கார். இப்போ இந்த இந்த ராசி கட்டத்தில் இந்த ஜாதகத்தில் நீச்சம் மூன்று கிரகம் இருக்குது. சுக்கிரன், சூரியன், குரு மூன்று கிரகமும் நீச்சம் பெற்று உள்ளது. அப்போ இது நீச்சம் தானா அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அப்போ சுக்கிரனுக்கு நீச்சம் கிடையாது. அப்போ பரிவர்த்தனை பெற்ற கிரகத்தோட இங்கே சந்திரன், இங்கே சூரியன் இருக்கும் பொழுது அப்போ சூரியனுக்கும் நீச்சம் கிடையாது.
ஆமாம், அப்படியே புதனை தூக்கி கன்னியில் போடுங்க, கன்னியில் இருக்க சுக்கிரனை தூக்கி துலாத்தில் போடுங்க. இப்போ அந்த இடத்துல சூரியன் வந்து வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ, அல்லது உச்சம் கூடயே வீடு கொடுத்தவன் சேர்ந்திருந்தாலோ, ஆட்சி கூட சேர்ந்திருந்தாலோ, இல்லை சந்திர கேந்திரத்தில் இருந்தாலோ இங்கே நீச்ச பங்கமாகிறது. அப்படிங்கும்போது சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள அந்த நீச்சத்தோட வேலை முடிஞ்சு நீச்ச பங்கம் தான். அடுத்து இருக்கிறது குருவோடைய, அது மட்டும்தான் நீச்சம். அப்போ குருனாக்கும் சின்ன பிள்ளைலாம் படிப்பை கொடுக்கணும், குழந்தைய கொடுக்கணும், அந்த படிப்பு இந்த மாதிரி பார்த்துருவோம். அப்படிங்கும்போது இவருக்கு அப்போ படிப்பு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதே விஷயமே இருக்குது. நல்லா படிச்சிருக்காரு இந்த ஜாதகர், ஒரு டாக்டர். டாக்டருக்கு வந்து எந்த கிரகம் அதிக வலுப்பெற்றிருக்கோ அதோடைய தொழில் வரும். ஒரு ரெண்டு பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்கிற இதுவும் தொழில் வரும். அதில் நம்ம பார்க்கணும். ரெண்டாம் இடம் பத்தாம் இடம் இங்கே அதிகம் வலுப்பெற்றிருக்க ஒரு கிரகம் அப்படிங்கும்போது ராசி லக்னத்துக்கு ரெண்டையும் எடுத்துக்கலாம். நம்ம ல லக்னத்தை மட்டும் ரெண்டு பத்தாம் இடம் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடாது. ராசிக்கு ரெண்டு பத்தையும் பார்த்துக்கலாம். அப்படிங்கும்போது டாக்டருக்குள்ள எல்லாமே செவ்வாய் தான். ராசிக்கு ரெண்டாம் இடமும் அவர் தான் வருகிறார். அங்கே பத்தாம் இடத்தோட எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பத்தாம் இடம் அப்படிங்கும்போது சனி தான் வர்றார். சனி செவ்வாயோட வீட்டில் இருக்கார், அது வேறு மாதிரி அதை எடுத்துக்குவோம். இப்போ அதிகம் வலுப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்கும் சுக்கிரன் கூட சேர்ந்துருக்கிறார் செவ்வாய். இங்கே வளர் உர சந்திரன் பௌர்ணி பௌர்ணமனுக்கு இங்கே எத்தனாவது எந்த திதியில் இருக்கிறார் பார்த்துருவோம். இப்போ வந்து அவர் வந்து சுக்கலபட்ச வளர்வர் வந்து திரியோதசி அப்படின்னா சதுர்தசி பௌர்ணமி, இன்னும் ஒரு ரெண்டு நாள், அந்த ஒரு நாள் கணக்கு தான். அப்போ திதி ரெண்டே திதி அங்கிட்டு மாறிச்சுன்னா இப்போ திரியோதசி அப்படிங்கும்போது வளர்புற திரியோதசி, அங்கே சதுர்தசி பௌர்ணமி இப்படி ஆயிருதுங்களா? அப்போ ஒரு நாள் கணக்கில் வந்து அவர் வந்து பௌர்ணமி ஆகுறாரு. அப்போ அதோடைய பார்வை நல்லா ஒளி பூர்ந்திய சந்திரனும் செவ்வாயை பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். அப்போ இந்த சந்திரன் தான் அதிக வலுப்பட்டிருக்கார். சுக்கிரன் கூட இணைவு பெற்று உள்ளார். இங்கே வளர்வுற சந்திரன் பௌர்ணமிக்கு நிகரான ஒரு ரெண்டு நாள் ஒரே நாள் தான் அந்த ஆச்சுன்னா இங்கே பௌர்ணமி சந்திரன் அந்த அந்த அளவுக்கு ஒளி பொருந்திய சந்திரனும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். அப்போ சந்திரன் இதை செவ்வாய் வலுவாக இருக்கார். செவ்வாயோட காரத்துவமான இங்கே டாக்டராக இருக்கார். அந்த இடத்துல ராகு சனியோட நிலப்பாடையும் பார்க்கணும். சனியும் செவ்வாயோட வீட்டில் தான் இருக்கார், ராகுவும் செவ்வாயோட வீட்டில் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கணும். இந்த டாக்டர்னால் அப்படி நிறைய அமைப்பு இருக்குது. இப்போ இவருக்கு நீச்சத்தோட வேலை அப்படின்னா நீச்சம்னா புதன் ப சின்ன வயசுலேயே வந்துருச்சே, அப்போ படிப்பை கெடுத்துருக்குமா அப்படின்னா அதான் நீச்ச பங்கம் ராஜயோகத்தில் இருக்குது. சரிங்களா? நீச்ச பங்கம் ராஜயோகங்கிறத விட நீச்ச பங்கம் இருக்குது. இப்போ பொத்தாம் பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நீச்சம், எல்லாமே நீச்சமாயிருச்சு, இந்த ஜாதகர் அவ்வளவுதான். இது இதுலேயும் கூட பொதுவாக அந்த கல்யாணத்துக்கு தான் நிறையா ஜாதகமே எடுத்துகிட்டு வருவாங்க. பொருத்தம் பார்க்கும்போது தான், மற்ற நேரத்துலலாம் எடுத்து பார்க்க மாட்டாங்க. ஐயோ பொருத்தம் இருக்குது ஆனான்னு ஒரு இழுவை போடுவாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா முட்டு கிரகம் நீச்சமாக இருக்குதே அப்படின்னு. அவங்க வந்தவங்க நீச்சம்னா என்ன, நீச்சம்னா என்னையா, நீச்சம்னு சொல்கிறோம்ல, கெட்டு போய் கிடக்குது கிரகம்லாம். அப்படி அப்படின்னா வேணாம், ஒரே வார்த்தை. அந்த வர்றவங்கள்ட்ட வந்து நீச்சம் பெற்று போயிருக்கு அப்படின்ன உடனே நீச்சம்னா என்னன்னா அது கெட்டு போயிருக்கு. அவங்களுக்கு சொல்கிறதுக்கு நம்ம ஒரு ஜோதிடருக்கு வந்து அப்படித்தான் சொல்ல முடியும். கெட்டு போயிருக்கு அவங்களுக்கு புரியணும்னா, கெட்டு போயிருக்கா, இத்தனை கிரகம் இப்போ கெட்டு போயிருக்கா, அப்போ வேணாம் சாமி, எதுக்கு நம்ம போய் பார்த்து அடுத்ததாக பார்த்துக்கலாம் அப்படின்னு இந்த திருமணமும் கெட்டுறதுக்கு இது ஒரு காரணமாக எடுத்துக்கலாம். அப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா டாக்டராக இருக்கார், திருமணம் ஆயிருக்கு. இல்லைங்க திருமணம் ஆயிருக்கா, ஏழாம் இடத்துக்கு அது ஆயிருக்கு. எல்லாமே அதோடைய தசாபுத்தி வரணும். இப்போ சுக்கிர தசை தான் அவருக்கு அவருக்கு இப்போ தாம்பத்திய சுகம், மனைவி எல்லாத்தையுமே கொடுத்துருவார். அப்போ வந்து அவர் பிறந்ததை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தசாபுத்தி வரணும். அப்போ அவர் பிறந்த பிறந்தப்போ வந்து உத்திரட்டாதி ஒன்றாம் மாதத்தில் பிறந்திருக்கார். அப்போ உத்திரட்டாதினா சனி தான் வரும். அப்போ சனியோட திசை எத்தனை வருஷம் பார்த்துருவோம், ஒரே நிமிஷம். சனி வந்து பதினஞ்சு வருஷம் ஏழு மாதம், ஒரு பதினாறு வருஷத்துக்கு சனி திசை. சனிக்கு அடுத்து புதன் திசை வருது. இதில் இன்னொன்று நம்ம சொல்லிக்கலாம், லக்னம் எந்த லக்னம் அது பார்த்துக்கணும். இந்த தசாபுத்தி வரும்போதும் வந்து இப்போ வந்து அவர் வந்து மிதுன லக்னக்காருக்கு வந்து சனி புதன் கேதை விட்டுருங்க, அது ஒரு மாதிரி. சுக்கிரன் இவங்கெல்லாம் நண்பர்கள். அப்போ இவங்களுடைய திசையை வரும்போது இவர் நல்லா தான் இருப்பார். கிட்டத்தட்ட சுக்கிர தசை முடியும் போது இவருக்கு வந்து அறுபது வயசு முடியுது. அதில் அங்கிட்டு சூரியன் வேற நீச்ச பங்கமாக இருக்கார். மூன்றாம் படத்துக்கு அதிபதி, தைரியம் வீரியம் கீர்த்தி புகழை கொடுக்குறோம். அறுபத்தி ஆறு வயசு வரைக்குமே பயப்பட தேவையில்ல. அதுக்கு அடுத்தும் கூட சந்திரதசன், அவர் வளர ஒரு சந்திரன் தான். அப்போ இந்த மாதிரி தசாபுத்திகள் அமைப்பை பார்க்கணும். நல்லா படிச்சிருக்காரு, டாக்டராக இருக்கார், நல்ல மனைவி திருமணம் பண்ணியிருக்காரு. அடுத்த பார்த்துக்கலாம். அப்போ குரு கெட்டு போச்சுல, குழந்தை இருக்கான, ஐந்தாம் இடத்துல என்ன இருக்குது? இப்படியே சுற்றி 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 வந்துடணும். ஜோதிடம் அப்படின்னா ஒரே இதில் பார்த்துடக்கூடாது. ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. புதன் லக்னாதிபதி, ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால உறுதியாக குழந்தை இருக்குது. இப்படி எடுத்துக்கலாம். உடனே குரு கெட்டு போயிடுச்சு, குழந்தை இல்லை அப்படின்னு எடுத்துடக்கூடாது. இல்லை ஐந்தாம் இடமும் ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு, ரெண்டும் கெடணும்.
அப்புறம் ஜோதிடம் ஒரே லைனில் போயிடக்கூடாது. ஐந்தாம் இடத்துல இருக்க பாவக்கிரகங்கள் இருக்குது, ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி கெட்டு போயிட்டான்னா குருவோட வலுவை பார்க்கணும். இதுதான் ஜோதிடம், இப்படி பார்க்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் நீங்களே எடுத்து பார்க்கும்போது இத்தனை கிரகம் நீச்சமாக இருக்குது. அப்போ நீச்சத்தோடைய நீச்சம் பெற்ற ஒரு கிரகத்தோடைய தசை நடக்க போகுதுன்னா பயந்துடக்கூடாது. அந்த பயந்தான் வந்து ரொம்ப ஒரு நோயே, அவ்வளோதான். அந்த கிரகம் நீச்சம்தானா இன்னமும் சொல்லிடலாம். நீச்சத்துக்கு டிகிரி கணக்கு இருக்குது. அதெல்லாம் சொன்னால் தலை சுற்றிரும். அந்த கிரகம் அந்த டிகிரியில் இருந்தால் மட்டும்தான் நீச்சம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு டிகிரி இருக்குது. அதே மாதிரி அதிக பாகம் அந்த கட்டத்திலே இருக்கா, முதல்ல அங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். எத்தனாவது டிகிரியில் இருக்குது? இப்போ முப்பது டிகிரி ஒரு கட்டத்தில் நம்ம எடுக்கும்போது அதில் எத்தனை பாகையில் இருக்குது? வெறும் ரெண்டு பாகம் மூணு பாகம்னா அது வந்து அடுத்த அதுக்கு முன்னாடி உள்ளதில் தானே வேலை செய்யும். சரி, இருபத்தெட்டுக்கு மேலே போயிடுச்சு, அதுக்கு அடுத்த கட்டத்தில் தானே வேலை செய்யும். அப்போங்க நீச்சமாக எடுக்கக்கூடாது, நிறையா விஷயங்கள் பார்க்கணும். ஆகனால எத்தனை கிரகம் வேணாலும் நீச்சமாக இருக்கட்டும். இருக்கிறதுல வந்து ஒம்பது கிரகத்தில் ரெண்டு ராகுக்கு எதுக்குன்னு நீச்சம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி வேறு யாருக்கு நீச்சம்னாக்கும் மற்ற எல்லா ஏழு கிரகத்துக்கும் நீச்சம் நீச்சம்லாம் இருக்குது. அதில் வந்து இப்போ நீச்சத்தை பற்றி தான் பேசுகிறோம், அஸ்தகத்தை பற்றி பேசல. அப்போ இந்த ஏழு கிரகத்தில் வந்து ஒரு நாலு கிரகம் நீச்சமாகி போச்சு, அஞ்சு கிரகமும் நீச்சமாகி போச்சு அப்படின்னு எடுத்துடக்கூடாது. அதில் நீச்சம் தானா அப்படின்னு பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதோடைய தசாபுத்தி வருதான்னு பார்க்கணும். லக்னத்துக்கு நண்பரா, நிறைய லக்னத்துக்கு கொடுக்க வேண்டியவர் அவர் கெட்டு போயிட்டார், அப்போ அவரால் கொடுக்க முடியாது, அப்போ ஒரு நல்ல பலன் வராது, அப்படி தான் எடுக்க முடியும். லக்னாதிபதியே நீச்சமாகி போயிட்டார், கெட்டு போயிட்டார், அவர் வந்து ஜாதகரே வந்து கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமையில் இல்லை, நல்லதை அனுபவிக்க முடியாது, இந்த மாதிரி சூழ்நிலை நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்போ உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், நீச்சம் எத்தனை கிரகம் இருக்குது, இல்லை எப்படி இருக்கீங்கன்னு. அது ஒரு பயந்துட வேணாம். ஏன்னா நிறையா பேர் வந்து ஏதாவது ஒரு ஜோதிடர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாருன்னா இப்போ இந்த மாதிரி இப்போ நான் போடுற வீடியோவே பார்ப்பாங்க, ஐயோ நீச்சம் நீச்சம்னா பயந்துக்கிட்டுலாம் இருக்க வேணாம். நீச்சம் பெற்ற கிரகமே வந்து நீச்ச பங்கு ராஜயோகம், ராஜயோகத்தையும் கொடுக்கும். அதனால் தைரியமாக இருங்க. அப்படி சந்தேகம் இருந்தால் நம்மள்ட்ட கேட்டுக்குங்க, நீச்சம் தானா இல்லை அதோடைய தசாபத்தில் நன்மை செய்யுமா எப்படின்னு. இப்போ கூட ஒரு நண்பர் கேட்டிருந்தார்ல, அதுக்கு நம்ம விளக்கம் போட்டிருந்தோம்ல, வக்ரம் பற்றி போட்டிருந்தாரு, அதுக்கு நம்ம விளக்கம் போட்டு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி போடலாம், சரிங்களா? நமது யூடியூப் நண்பர்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி.